அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ரஜபு பிறை 28, 29, 30, அதாவது ரஜபு கடைசி 3 நாட்கள் ஓதக்கூடிய மகத்துவமான ஒரு சூறாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சூறாவை மட்டும் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து 3 நாட்கள் நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் ஓதி முடிச்சிங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இதனுடைய பலன்கள் உங்களுக்கு இந்த வருடம் முழுவதும் இருக்கும். அதாவது நீங்கள் கேட்குற எந்த ஒரு துஆவையுமே அல்லாஹ் நிராகரிக்க மாட்டான். இன்னும் இந்த வருஷத்தில் உங்களுக்கு எதுவுமே தோல்வி இருக்காது, எல்லாமே வெற்றியாக தான் இருக்கும். இந்த சூறாவை மட்டும் நீங்கள் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா செல்வத்தில் அல்லாஹ் பரக்கத் செய்கிறான். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சுகபோக வாழ்க்கையை நம்ம வாழலாம். அப்படிப்பட்ட ஒரு மகத்துவமான ஒரு சூறா. இன்னும் இந்த சூறாவை நம்ம ஓதணும் அப்படின்னா இந்த வருஷத்தில் அல்லாஹ் தாலா கடனில்லாத வாழ்க்கையை நமக்கு கொடுப்பானா, நஷ்டம் அடையாத ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு தர்றான். அதனால் உங்களோட தொழிலில் வியாபாரத்தில் எல்லாமே முன்னேற்றம் தான் இருக்கும். கண்டிப்பாக நஷ்டத்தை அல்லாஹ் கொடுக்க மாட்டான். அப்படிப்பட்ட அல்லாஹ் தாலா காலத்தின் மீது சத்தியம் செய்யக்கூடிய ஒரு சூறா அப்படின்னா அதுதான் சூரா அஸ்ர். இந்த சூறாவிற்கு ஏராளமான சிறப்பு இருக்கு. ஆனால் இதை பற்றி நம்மள பலருக்குமே தெரியறது கிடையாது. இந்த சூறா திருக்குரானில் ஒரு குட்டி சூறா தான், 3 வசனங்களை கொண்ட ஒரு சிறிய சூறா தான். ஆனால் இதை நம்ம ஓதணும் அப்படின்னா ஏராளமான பலன்கள் நமக்கு கிடைக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை மட்டும் இந்த ரஜபினுடைய கடைசி நாட்களில் நீங்கள் எப்படி ஓதணும் அப்படின்னா இந்த சூறாவை 30 முறை ஓதி முடிக்கணும். ஆனால் ஒவ்வொரு முறை ஓதி முடித்த உடனேவும் அல்லாஹ்வினுடைய இந்த 3 திருநாமங்களை நீங்கள் ஓதணும். யா வதூது, யா ரஊஃபு, யா ரஹீமு. இதை நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய ஒவ்வொரு தேவையையும் அல்லாஹ் தாலா தேடி பிடிச்சு இன்ஷா அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவானாம். ஏன்னா இந்த 3 திருநாமங்களுமே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான திருநாமங்கள் தான். யா வதூத் அப்படின்னா அன்பானவனே, யா ரஊஃப் அப்படின்னா இரக்க சிந்தனை உள்ளவனே, யா ரஹீம் அப்படின்னா கருணையாளனே. இந்த மூன்றையும் நம்ம ஒரு மகத்தான சூறாவை ஓதிட்டு நம்ம ஓதுறதின் காரணமாக அல்லாஹ் தாலா அவனுடைய சக்தி கொண்டு, அதாவது அவனுடைய கருணையான அன்பு கொண்டு நம்முடைய துஆக்களுக்கு பதில் தருவானாம். இது அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு சூறா, மகத்தான ஒரு அமல். இந்த சூறாவில் அல்லாஹ் தாலா நமக்கு ஒரு பெரிய ஒரு நல்லுபதேசத்தை ஒன்று கொடுக்குறான். அது என்ன அப்படின்னா, காலத்தின் மீது சத்தியமாக நிச்சயமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான். ஆயினும் எவர்கள் ஈமான் கொண்டு சாலிஹான நல்லமல்கள் செய்து சத்தியத்தை கொண்டு ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்து மேலும் பொறுமையை கொண்டும் ஒருவருக்கொருவர் உபதேசிக்கிறார்களோ அவர்களை தவிர.
அதாவது நல்ல ஈமான் கொண்டு சாலிகான நல்லமல் செஞ்சு ஒருவருக்கொருவர் உபதேசம் செஞ்சு பொறுமையை கொண்டும் உபதேசம் செஞ்சு யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு நஷ்டம் கிடையாது அப்படின்னு அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்குறான். எப்படிப்பட்ட ஒரு விஷயம் பாருங்க. இந்த ஒரு சூறாவினுடைய பொருளை நம்ம கவனித்து யோசிக்கணும். அல்லாஹ் என்ன சொல்ல வர்றான், நமக்கு என்ன அட்வைஸ் கொடுக்குறான் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். அதன்படி நம்முடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டாலே நமக்கு வாழ்க்கையில் நஷ்டம் கிடையாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மகத்தான ஒரு சூறாவை இந்த மகத்துவமான அல்லாஹ்வினுடைய 3 திருநாமங்களை கொண்டு நீங்கள் ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் நிமிஷத்தில் அல்லாஹ் உங்களுடைய துஆவை கபூலாக்குவான். நீங்கள் இந்த அமலை தொடர்ந்து 3 நாட்கள் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த ரஜபு மாதம் முடியறதுக்கு முன்னாடியே, அதாவது இந்த 3 நாள் முடியறதுக்கு முன்னாடியே உங்களுடைய ஆசைகளை மின்னலின் வேகத்தை விட விரைவாக அல்லாஹ் கபூலாக்கி தருவான். இதை நீங்கள் கண்கூடாக உணர முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மகத்தான ஒரு சூறாவை 30 முறை இன்றிலிருந்து தொடர்ந்து 3 நாட்கள் ஓதுங்க. ஒவ்வொரு முறை ஓதி முடித்த பின்னையும் அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமத்தை 3 முறை ஓதுங்க. எல்லோருக்குமே புரியக்கூடிய வகையில தான் நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு நான் நம்புகிறேன். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மகத்தான ஒரு மாதத்தில் இந்த மகத்துவமான ஒரு சூறாவை சிறந்த அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்டு ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.